வேண்டும் என்றும், பல்கலைக்கழக மானியக் குழு நிர்ணயித்துள்ள யூஜிசியினுடைய அடிப்படை ஊதியமான 50,000 வழங்க வேண்டும் என்றும் நீண்ட நாட்களாக போராடி வருகிறோம். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எங்களுக்கு பல்கலைக்கழக மானியக் குழு பரிந்துரைத்தபடி 50,000 ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லியும், நீதிமன்றம் சொல்லியும், உயர்கல்வித்துறையும் கல்லூரி கல்வி இயக்குநரகமும் இதுவரை எங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. மாறாக எங்களை பற்றி பொய்யான அந்தந்த கல்லூரி முதல்வர்களே அவர்கள் முறையான நியமனம் செய்யப்படவில்லை, அந்தந்த கல்லூரி முதல்வர்களே அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி வருகிறார்கள். இது அப்பட்டமான பொய். பல்கலைக்கழக மானியக் குழு என்ன தகுதி சொல்லியிருக்கிறதோ அந்த தகுதியின் அடிப்படையில் தான் நாங்கள் வேலைக்கு வந்தோம். அந்தந்த காலகட்டத்தில் ஒரு நேரத்தில் எம்பில் தகுதி, ஒரு நேரத்தில் நெட்டு ஸ்லெட்டு தகுதி, ஒரு நேரத்தில் பிஹெச்டி தகுதி என்று ஒவ்வொரு முறையும் பல்கலைக்கழக மானியக் குழு அந்தந்த நேரத்துக்கு தகுந்தவாறு அந்த தகுதிகளை கடைபிடித்தார்கள் ஒழிய அது எங்கள் குற்றம் அல்ல. ஆனால் மாறாக கல்லூரி கல்வி இயக்குநரகம் ஒரு தவறான ஒரு அறிக்கையை நீதிமன்றத்துக்கு பதிலாக சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன அறிக்கை என்றால், அவர்கள் அனைவரும் முறையாக நியமனம் செய்யப்படவில்லை, அவர்கள் அந்தந்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு ஏற்ப நியமனம் செய்யப்பட்டார்கள் என்று ஒரு தவறான தகவலை சொல்கிறார்கள். இது உண்மை இல்லை, உண்மைக்கு புறம்பானது. பல்கலைக்கழக மானியக்குழு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன தகுதிகளை எங்களுக்கு நிர்ணயித்தார்களோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் பணிபுரிந்து வருகிறோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.